காலை எழுந்தவுடன் காபியோ தேநீரோ குடித்து விட்டு போகக்கூடிய பழக்கத்திற்கு கடந்த 400 ஆண்டுகளாக நாம் எல்லாம் சிக்கி இருக்கிறோம். காலையிலும் நாம் முதலில் தேடுவது ஒரு கோப்பை தேநீர். அந்த தேநீரை பற்றி மத்திய தில்லியில இயங்கக்கூடிய Centre for Science and Environment அப்படின்னு ஒரு பெரிய சூழல் ஆராய்ச்சி நிறுவனம், டாக்டர் sunitha narain, உங்களில் சில பேர் படித்திருக்கலாம். அந்த அம்மா தான் முத முதல்ல இந்த கோக் அண்ட் பெப்சியில எல்லாம் பூச்சிக்கொல்லி துணுக்குகள் நிறைய இருக்கு, எச்சரிக்கையா இருங்கன்னு அறிக்கை கொடுத்து பாராளுமன்றத்தில் பெரிய சர்ச்சையாகி அதை தடை செய்ய வேண்டும் அளவுக்கு போன ஒரு சூழலுக்கு காரணமாக இருந்தது அந்த அம்மாவின் ஒரு பாரபட்சமற்ற ஒரு ஆய்வின் முடிவினால தான். அந்த ஆய்வு செய்த அதே sunitha narain இந்த ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. என்ன தெரியுமா? நாம சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு கோப்பை தேநீரிலும் உலக நாடுகள் தடை செய்து வைத்திருக்கிற 13 வகையான பூச்சிக்கொல்லி ரசாயனங்கள் ஒவ்வொரு கோப்பை தேநீரிலும் இருக்கிறது. நண்பர்களே, நினைத்து பார்ப்போமா? ஒரு கோப்பை தேநீர்ல 13 வகையான பூச்சிக்கொல்லி ரசாயனங்கள் இருக்கு. அப்படின்னா யோசிச்சு பாருங்க. நம்மெல்லாம் இன்னைக்கு காய்கறியில பூச்சிக்கொல்லி விழுந்துடக்கூடாது, துணுக்குகள் இருக்கக்கூடாதுன்னு வீட்டில் கழுவு கழுவுன்னு கழுவி அதுக்கப்புறம் பழைய பனியன் எல்லாம் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக வெட்டி செய்கிறோம் முடிஞ்ச வரைக்கும். யாராவது தேயிலையை கொஞ்சம் கழுவி அதுக்கப்புறம் காய போட்டு அதுக்கப்புறம் தேநீர் காய்ச்சுறோமா? நம்ம நேரடியாக தேயிலையை போட்டு வெந்நீரை ஊற்றி தான் தேயிலை தேநீர் தயாரிக்கிறோம். அந்த தேநீரில் மற்ற நாடுகள் எட்டி பார்க்க முடியாத பல ரசாயனங்கள் துணுக்குகள் அதில் இருக்கு. அப்படியானால் ஒரு தேயிலையில் அப்படி இருக்குன்னா மற்ற எல்லா உணவுகளையும் நான் பட்டியலிட விரும்ப.